ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷல் ஒன்றும் இல்லைங்க, வெஜ்ஜு தான். காலையில் வெஜ்ஜு தான் சாப்பிட்டோம். ஏன்னா இன்னைக்கு சஷ்டி, அதனால் வீட்டில் வந்து நான்வெஜ் சமைக்கல. பட் நானே என் பொண்ணும் விடவே இல்லை. இன்றைக்கி மீன் சமைச்சே ஆகணும், எங்களுக்கு நான்வெஜ் வேணும் வேணும்னு அட்டம் பிடிச்சி என் ஒய்ஃபு எங்களுக்காக இப்போ நான்வெஜ் செஞ்சிட்ருக்கா. என்ன நான்வெஜ்னா பார்த்தீங்கன்னா ஃபிஷ் குழம்பு என் ஒய்ஃப் சூப்பராக வைப்பா. இன்றைக்கி வந்து சண்டே சமையலை நம்ம ஃபிஷ் குழம்பு தான் பார்க்க போகிறோம். நாங்கள் மட்டும்தான் சாப்பிட போகிறோம். நீங்களும் சமைச்சு எப்படி செய்ய ஒய்ஃப் செய்யறதுன்னு சேர்த்து பாருங்கள். அதே மாதிரி சமைச்சு நீங்களும் சாப்பிடுங்க.
அழுவாப்புலேயே போட்டுருங்க. செமையா இருக்கா?
சூப்பராக இருக்குது. நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட போகிறேன்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோம். பாருங்க எப்படியே அழுவாப்புல. ஹாய்,
என்ன
இன்னைக்கு மீன் குழம்பு தாங்க. மீன் குழம்பு செஞ்சுட்டு இருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
ஏன் ரொம்ப டல்லாக இருக்கா? சஷ்டிக்கு நாட்டுக்கு வேறு
வெங்காயம் எல்லாம் உரிச்சு கண்ணெல்லாம் ஃபுல்லா தண்ணி வந்துச்சு.
எங்க எவ்வளோ வெங்காயம் வச்சிருக்க? என்னது
இதை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும். ஓகேவா?
அது?
தேங்காய்.
தேங்காய்.
இதெல்லாம் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு, தாளிச்சுட்டு அரைக்கணும். அரைக்க தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கறிவேப்பிலை, தக்காளி, தேங்காய், ப்ளஸ் வந்து கொத்தமல்லி, வரமிளகாய்.
தேங்காய் தலைக்கு தேவையில்லை. கொத்தமல்லி, வரமிளகா, பூண்டு.
நான் அதை ஒன்றும் எடுக்கல, எடுத்து வச்சுட்டு காட்டுறேன்.
இது வந்து கொடுவா.
நல்லா கழுவி உப்பு போட்டு வச்சுருக்கேன்.
உப்பு இருக்கு, உப்பு ஊர் இருக்கு.
புளி
மீன் குழம்புக்கு முக்கியமானது புளி.
புளி ஊற வச்சு வச்சுருக்கேன்.
Okay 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 guys, பாருங்க என் ஒய்ஃப் சமைக்கிறத. நல்லா சமைப்பாங்க. எல்லாம் நம்ம ட்ரைனிங் தான். சரி சரி, உண்மை உண்மைதான் உண்மைதான்.
உண்மைதான் உண்மைதான்.
அவங்களும் சொல்லிட்டாங்க.
சட்டி காஞ்சதுக்கு அப்புறங்க வர கொத்தமல்லி.
வர கொத்தமல்லி வாயில வர மிளகா தான் வந்துச்சு.
ஃபஸ்ட்டு
வர கொத்தமல்லி.
வர கொத்தமல்லி போட்டு நல்லா ஸ்லோவாக வச்சுக்கோங்க அடுப்பை.
ஏன்
ஏன்னா கறியிடக்கூடாது. கருகுனா டேஸ்ட்டு அப்படியே கசக்கும், டேஸ்ட்டே ஒரு மாதிரி ஆயிடும்.
கசக்கும் கசக்கும் தானே?
ஒரு 7 இல்லைன்னா 9 மிளகாய்,
வரமிளகா, வரமிளகாய். இப்போதான் வரமிளகா சொல்லுவோம்.
வரமிளகாய்,
ஓகே,
கொஞ்சமாக சோம்பு. நல்லா கருகாம வதக்கிக்கணும். கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்குங்க வதக்கறதுக்கு. போதுங்க, இந்த அளவு வதங்கினா போதும். அப்புறம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, இந்த மூணையும் வந்து நல்லா வதக்கிங்க எண்ணெய் ஊற்றி. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்க வேண்டும்.
கிச்சனுக்குள்ள வந்தது தப்பாக போச்சுங்க. கரண்டியை நம்ம கையில் கொடுத்து வணக்குன்ட்டாங்க. அவங்க சின்ன சின்ன வேலையை பார்த்துருக்கேன். கடைசியில் பார்த்து பாருங்க, இந்த குழம்பு டேஸ்ட்டாக வர காரணமே நானாக தான் இருக்கும். நான் தானே வணக்குறேன். நல்லா வணக்கணுங்க, வணக்கிறது ரொம்ப முக்கியம். குழம்பு டேஸ்ட் எங்கே வருதுன்னா வணக்கிறதுல தான் வருது. இப்படி நல்லா வணக்கிங்க, இதை அரைச்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சும்மா கம கமன்னு மீன் குழம்பு ரெடி ஆயிருங்க. நம்ம இது சொன்னால் நம்ப மாட்டாங்க. இந்த பொண்டாட்டிக்கிறவங்க. நாம வந்து நம்ம கை பக்குவம் தாங்க. நம்ம இப்படி போட்டு கிண்டுறது தான் இந்த டேஸ்டே வருது. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா வணக்கிருக்கேன் பாருங்க. நல்லா பல பல பலன்னு அவங்க வணக்கும் போது மின்னுச்சுங்களா? இப்ப நான் வணக்கும் போது எவ்வளவு மின்னுது பாருங்க.
எண்ணெய் ஊத்துனதுக்கு அப்புறம் மின்னதான் செய்யும். பாத்துக்கோங்க.
மீன் குழம்புக்குங்க டிப்ஸ் வேணும்னா எங்கிட்ட கேளுங்க, மெசேஜ் போடுங்க கமெண்ட்ஸ்ல.
கண்டிப்பா போடுங்க.
என்ன பண்றீங்க?
தேங்காய் தேங்காய்.
ஓகேங்க, பார்த்தீங்களா நல்லா
இந்த கிச்சன் ரொம்ப சின்னதுனால ரொம்ப இடைஞ்சலாதாங்க இருக்கும்.
நாம பேசும்போது பார்த்தீங்கன்னா இடையில குறுக்கால பேசிடுவாங்க. அப்ப நம்ம ஃபேன்ஸ் வந்து ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த நல்லா வணக்கணுங்க. நல்லா வணக்குறீங்கன்னா பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மீன் குழம்பு நல்லா கெட்டியாங்க, நல்லா ஒரு வாரம் வச்சு சாப்பிடலாங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
ஏன் ஒரு மாசம் வச்சு சாப்பிடுங்க.
சரி, நான் செஞ்சா ஓடும், 2 நாள்ல தீர்ந்து போயிருங்க. ஆனா வந்து வெஜ் சாப்பிட்டா ஒன்றும் டேஸ்டா இருக்குங்க.
அப்பெல்லாம் இல்லைங்க. எங்க வீட்டுல எப்பவுமே நாங்க வச்செல்லாம் சாப்பிடுவோம். இதெல்லாம் அன்ஹெல்த். நாங்க எங்க வீட்டுல வச்செல்லாம் சாப்பிட மாட்டோம். மீன் குழம்பு இன்னைக்கு வச்சா நாளைக்கு முடிஞ்சிடும், மோஸ்ட்லி முடிஞ்சிடும். அதை மீறி ஒரு நாள் எக்ஸ்ட்ரா தான் அவர் தான் சாப்பிடுவாரு, யாரும் சாப்பிட மாட்டோம். ஏன்னா அது வந்து அன்ஹெல்த்.
ஆமா ஆமா, அவங்க வந்து மைசூர் மகாராணி.
மைசூர் மகாராணி தான் இல்ல,
அது என்னமோ கரெக்ட் தாங்க. அவங்க வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு என்னைக்குமே கொடுக்க மாட்டாங்க. கேட்டால் அது ஹெல்த்தி இல்லை அப்படிம்பாங்க. எதாக இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக தான் செய்வாங்க, அளவாக செய்வாங்க.
உடனுக்குடனே ஃப்ரெஷ்ஷாக தான் கொடுப்பேன்.
அளவாக செஞ்சு அந்த அன்னைக்கு சாப்பிடணும். நான் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாமே, இல்லை இல்லை சாப்பிட்ருங்க அப்படின்ட்டு சாப்பிட வச்சிருவாங்க. நல்லா வணக்கியாச்சுங்க. சூப்பராக இருக்குங்களா? இப்போ பாருங்க, இப்போ வந்துருவாங்க தேங்காய் தூக்கிட்டு.
இதுல தேங்காய் போடல, மிக்சியில போடுறோம்.
மிக்சியில் போறியா? ஓகே.
அதுலயே தேங்காய் போட்டுங்க. தேங்காய் ஏன் போடுறோம்னா இது எல்லாமே வந்து மூணு வந்து கரெக்டா நல்லா நைஸா அரைச்சு வரும். அதுக்காக.
நான் அதான் பார்த்தேன், அந்த டைலாக் வரலையே எனக்கு.
ஏன்னா திரி திரியா இருக்கும்.
நான் சொல்லி கொடுத்தது கரெக்டாக சொல்லு.
இல்ல, நீங்க தான் மீன் குழம்பு சொல்லி, நீங்க தான் சொல்லி கொடுப்பீங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ இன்னும் சத்தமா சத்தமா சொல்லு.
மீன் குழம்பு வந்து எனக்கு கல்யாணம் புதுசுல வைக்கவே தெரியாது.
இப்போ மட்டும் இல்லை, இப்போ வைக்க தெரியும், இப்போ வைக்க தெரியும்.
இவர்கிட்ட இருந்தா நான் கத்துக்கிட்டேன். ஆனா இப்ப வந்து அவரோட பெஸ்டா தான் சமைக்கிறோம். நீங்களும் செஞ்சு பாருங்க.
குருவை மிஞ்சினா தானே சிஷ்யன். பரவாயில்ல பரவாயில்ல, குருவுக்கு தான் பெருமை. இருந்தாலும் நான் வைக்கிற டேஸ்ட் வருமான்னு தெரில, பார்ப்போம்.
சாப்பிடும்போது காட்டுறேங்க, நீங்க அப்ப பார்த்து சொல்லுங்க.
நாம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் வணங்காது வந்து உத்து கவனிச்சுட்டு இருக்கோம் எப்படி வணங்குதுன்ட்டு.
அதை நீங்க பார்க்கவே தேவையில்லை.
சரி சரி, அடுத்ததாகட்டும் அடுத்ததாகட்டும். என்னது?
நெக்ஸ்ட் தக்காளி, இதையும் போட்டு நல்லா வதங்கணும்.
தக்காளி. மெதுவா சட்டி ஓட்ட விழுந்துட போகுது. இந்த தட்டு தட்டுற சட்டியை.
அது இல்லை, இந்த கரண்டியே எங்களுக்கு வேற கரண்டி தோணும்.
ஓ, அடுத்து கரண்டி வாங்குற போய் பிளான் பண்ணிட்டியா?
ஆல்ரெடி வாங்கி தான் வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வீடு போய் அதை மாத்திக்கலாம் வச்சிருக்கேன்.
நெக்ஸ்ட் வீடு போயா? இன்னும் 2 மாசம் தான். நல்ல வீடாக பார்த்துட்டு போயிடலாம். இது கிச்சன் கொஞ்சம் சின்னதாக இருக்கு.
மெயினா எனக்கு கிச்சன் பெருசா ஒண்ணு பாத்துருங்க.
ஆமாம், என் ஒய்ஃபுக்கு வந்து கிச்சன் பெருசாக வேணும். பாத்திரங்கள்லாம் அப்புறம் தூக்கி வீச வேணலாம். இது சின்னதாக இருக்கிறங்காட்டிக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கு.
அதுக்காக எல்லாம் இது ரொம்ப இடங்களா இருக்கு.
ஆமாம், அதனாலேயே சண்டே சமையல் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் சரியாக போட முடியல.
மோஸ்ட்லி வீடியோ போட முடியல.
மெயின் ரீசன் வந்து சண்டே சமையல் போடாத காரணம் வந்து கிச்சன் ரொம்ப சின்னது, ரொம்ப கஷ்டம்.
நெக்ஸ்ட் காட்டுங்க.
நெக்ஸ்ட்டு
அரைக்க லைட்டா மஞ்சத்தூள், ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள்,
அரைக்க என்ன போடுறீங்க? இது லைட்டாக மஞ்சள், மிளகா ஸ்பூன், ஒரு 3/4 ஸ்பூன். வணங்குற சவுண்டே நல்ல சவுண்டு தான். சில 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 சிலன்ட்டு. ஆஹா, இங்க வாங்க, என்னங்க. அடுத்தது என்ன போடுறீங்க? அடுத்தது என்னது?
2 ஸ்பூன் மீன் குழம்பு தூள், எது வேணா போட்டுக்கலாம், என்ன பிராண்ட் வேணாலும்.
என்ன மீன் குழம்பு.
ஓகே,
ஓகே. ஓகே, மழை ஓஞ்சது, அதாவது ஃப்ரையிங் சவுண்ட் நிப்பாட்டி வச்சுங்க. கொஞ்ச நேரம் ஆறட்டுங்க. ஏன்னா அப்படியே மிக்சியில் போட அரைக்க முடியாது. அப்புறம் மிக்சி வந்து உருகிரும். அதனால நல்லா இதை ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு ஆறிடுச்சுங்க. நம்ம வந்து தேங்காய், அந்த கொத்தமல்லி இதெல்லாம் அரைச்சோம் இல்லைங்க, அதுலேயே போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அதே பேன்லங்க தேங்காய் எண்ணெய். இதுக்கு மெயின் இதே வந்து தேங்காய் எண்ணெய் தான். மீன் குழம்பு எப்பவுமே நீங்கள் தேங்காய் எண்ணெய் செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக வெந்தயம். இப்போ நான் போடுறது எல்லாமே வந்து டெக்கரேஷனுக்காக தான். அதனால் வந்து நீங்கள் இது போடலாம், போடாமல் இருக்கலாம். கருவேப்பிலை, ஒரே ஒரு வெங்காயம், 5 பச்சை மிளகாய் நல்லா வதங்கணுங்க.
ஆமாம், எப்படி நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்காரர் நல்லா வதக்குவீங்களோ அதே மாதிரி தேங்காய் எண்ணெயில நல்லா போட்டு கலக்குங்க.
நல்லா வதக்குங்க.
ஆமாம்,
வதக்குற வதக்குல எல்லாமே ரெடி ஆகும்.
வீட்டுக்காரர் உண்மையை புட்டு புட்டு வைக்கிற மாதிரி எல்லாமே புட்டு புட்டு வச்சிரும்.
நெக்ஸ்ட் அவ்வளோதாங்க, ஒண்ணுமே இல்லைங்க.
அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி.
இல்ல இல்ல இல்ல, இன்னும் இருக்கு வேலை.
அப்புறம்
நம்ம அரைச்சி வச்சதை ஊற்றணும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அதையும் மிக்சியில் தண்ணி ஊற்றிக்கணும் நல்லா. நான் எப்பயுமே காரம் கொஞ்சம் கம்மியாக தான் போடுவேங்க. நீங்கள் வந்து பார்த்து போட்டுக்குங்க. மிளகாய் வேணா இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. காட்டுங்க, புளி கரைசல் காட்டு. நம்ம எடுத்து எடுத்து வச்சிருக்க புளியை நல்லா கரைக்க வேண்டும். அதையும் உள்ள ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் இதே ஸ்டெப்பில் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, வெண்டைக்காய் புளி குழம்பு, கருவாட்டு குழம்பு எது வேணாலும் செய்யலாம். சூப்பராக இருக்கும்.
உப்பு தேவையான அளவு போடுங்க.
உப்பு வந்து லைட்டாங்க. நான் ஏன்னா மீன் இல்லை மீனில் இங்கே பாருங்க, காட்டுங்க, மீனை காட்டுங்க.
ஆமாம், என்ன மாதிரி நிறையா போட்டுறதுங்க.
மீனில் வந்து ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அதனால வந்து சும்மா பேருக்கு உப்பு போடுறதுல.
ஆமாம், இதில் பிரச்சனை இல்லைங்க. உப்பு கம்மியானா கூட அப்புறமேட்டு போட்டுக்கலாங்க.
ஆமாம், அதனால நீங்கள் பார்த்தே போட்டுருங்க.
நான் என் கை வந்து உப்பு கை நினைக்கிறேன். எத்தனை உப்பு போட்டாலும் உப்பு உப்பாயிடுது.
க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் வந்து எந்த டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நல்லா கொதிக்கணும். மேலே வந்து எண்ணெய் பிரித்து வரும், அந்த அளவுக்கு கொதிக்கணும். அதுக்கப்புறம் மீட் பண்ணுவோம்.
என்னம்மா
பாய்.
பாய் அப்படின்னு சொல்ல மாட்டேங்க. நம்ம மீன் குழம்பு டேஸ்ட் பார்த்து தான் வீடியோவை எண்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? அது வரைக்கும் ஸ்மால் பிரேக்.
அவர் பிரேக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காரு நீங்களே பாருங்க. ஐமா என்ன பண்றீங்க?
பேர் என்ன மறந்து போச்சு. சண்டோல்.
சண்டோல். சண்டோல் தானே, அதெல்லாம் எனக்கு தெரியாது, பிடிக்காது எனக்கு.
ஆமாம்,
அதனால நான் சாப்பிட மாட்டேன்.
ஒன்றும் இல்லைங்க. ஐஸை வந்து நல்லா ஷ்ரெட் பண்ணி ஐஸ் எல்லாம் போட்டு கிளியாக போட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பால், கரும்பு சர்க்கரை, அப்புறம் jelly, different different flavours jelly, அப்புறம் கார்ன், அப்புறம் வந்து இந்த என்ன பருப்பு, தட்டைப்பயிறு, ரெட் பீனு நல்லா போட்டுங்க.
தேங்காய் பால், தட்டைப்பயிறு, ரெட் கலர் ரெட் பீன் சொல்லுவாங்களா அந்த
நல்லா கூலாக கொடுத்துட்றாங்க. கூலாக கொடுத்தாங்க. ஆனால் கூலிங்காக கொடுத்தாங்க ஐஸ் கட்டியோட.
எனக்கு ஆனால் இது பிடிக்கவே பிடிக்காது.
இப்போ என்ன அது கூலாயிடுச்சு பார்த்தீங்களா, தண்ணி மாதிரி ஆயிடுச்சு.
காட்டுங்க, தண்ணி மாதிரி ஆயிடுச்சு.
நல்லா ஐஸ் கட்டியாக போட்டு கெட்டியாக கொடுத்தாங்க.
சமைக்கிறது நானே, இங்க பிரேக் இவருக்கு.
ஆமாம், பேசி பேசி டயர்ட் ஆகிட்டோம்.
இந்த இங்க ஒண்ணு போது பாருங்க, இந்த புள்ளி பிரேக். செல்லக்குட்டி.
ஆமாம்,
சரி போவீங்க.
சரி ஓகே. கண்ணு கண்ணு வச்சிருவாங்க கிளிப்பு.
ஓகே ஓகே, ஸ்டாப் பண்றேன்.
ஓகே பாய்.
பாய் பாய்.
அந்த கொண்டாட்டத்தில் மீன் ரெடி ஆயிரும்.
இல்லைங்க, இன்னும் மீன் குழம்பு ரெடி ஆகல.
மீன் குழம்பு மீன் வந்து எப்படி கடல்ல நீந்த போதோ அதே மாதிரி இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம மீன் குழம்புல மீன் நீந்த போகுது, சட்டியில் நீந்த போகுது.
முடிச்சதுக்கு அப்புறம் சட்டியில நீங்க தான் போதும். ஓகேங்க.
ஓகேங்க, பை. ஏய் என்ன பண்ண தற்கொலை? ஏய்
அடச்சி தற்கொலை யாராவது பண்ணுவாங்களா? லூசு, உன்ன வேணா பிடிச்சி இழுத்து தவிர தற்கொலை பண்ண மாட்டாங்க. மழை வேற மாதிரி காலையில ஆல்ரெடி நனைஞ்சிருச்சு. இது ஒரு பெரும் நாள் இங்க சிங்கப்பூர்ல.
தற்கொலை நாங்களும் நீங்க தான் அங்க மொட்டை மாடியில குதிக்க போறேன்னு வச்சுட்டு
ஏன் என்ன அது கொலை கொலை பண்ணிட்டு கல்யாணம் பண்ணலாம், பார்க்க பண்ணலாம் சாப்பிட.
உன்னை கட்டிட்டு நான் படுற பாடு போகாத.
சரி, எதுக்கு கடையில வந்தீங்க?
இல்ல மீன் குழம்பு ஆயிடுச்சான்னு பார்க்க வந்தேன்.
பாருங்க,
நைட்டுக்கு அதான் நம்ம சமையல். இன்னைக்கு இல்லைன்னா எனக்கு வெஜ் போட்டுல ஏமாத்திருப்பேன். ஏய் தலைப்பட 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 கொதிக்குது. ஏய் பாப்பா,
கொதிக்க கொதிக்க நல்லா சொல்லுங்க.
என்னடி துணி இத்தனை காயுது?
எல்லாம் சண்டை எல்லாம் நீங்க போட ட்ரெஸ் ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்குலாம் போட்டு போனது எல்லா ட்ரெஸ்ஸும்.
ஆமா நானே செய்யற மாதிரி இருக்குது. இடுப்பு வலிக்குதாமா?
இங்க கஷ்டமே இல்லைங்க இந்த சிங்கப்பூர்ல. துணியோட ஈஸியாக துவைச்சிடலாம். அது எப்படி காய போட முடியாது.
இல்லைங்க, ஏதாச்சும் பரவாயில்லைங்க, கொஞ்சம் ஈஸியா இருக்கு. முதல்ல ஒரு குழாய் மாதிரி இருக்கும், அப்படி எடுத்து சொருகணும்.
ஆக்சுவலி எங்க இருக்கு? இது இல்லை, இந்த வீட்டில் இது.
இங்க இப்போ வந்து பார்த்தா இங்க ஒன்று இங்க இங்க இப்படி வச்சிருக்கோம். அதே மாதிரி ஆப்போசிட்ல வச்சிருக்காங்களா? முதல்ல அப்படி கிடையாது. இந்த மாதிரி இந்த மாதிரி இல்லைங்க, குழாய் வந்து செவுத்தோட பதிச்சிருப்பாங்க. ஒரு 6 குழாய் இருக்கும். இதே இது எடுத்து வந்து சொருகி வைக்கணும், அவ்வளோதான். அங்கே நிப்பாட்டுறது ஒன்றும் கிடையாது. இது வந்து அந்த குச்சி வந்து இந்த செவுத்துல இருக்கிற அந்த குழாயில மாட்டிக்கிற பேலன்ஸ்ல தான் நிற்கும். அது சில ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க. அது என்னாச்சுன்னா அந்த குச்சி உடஞ்சி கீழே விழுந்து கார்ல போய் சொருகி கார் இப்படி உடஞ்சி அவ்வளோ அந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
எல்லாருமே அப்படிதான். அந்த வீட்டை கட்டுங்க, எல்லாருமே அப்படிதான் போட்டுருக்கோம்.
எங்க எங்க போட்டிருக்காங்க?
அந்த வீடு, அந்த பில்டிங் நம்ம பில்டிங் யாரும் போடல, வீட்டு காய போடல.
ரொம்ப தூரத்துல எல்லாம் தெரியுமா உங்களுக்கு? அங்கேயும் அப்படிதான் காய போட்டிருக்காங்க.
ஜூம் பண்ணி கட்டுது.
கீழே கீழே அப்படிதான் காய போட்டிருக்காங்க.
இல்லை போடல யாரும்.
போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க போட்டிருக்காங்கன்னு ஃபோனை விட்டு போறேன்.
கீழே போடல அவங்க.
போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க.
ஒரே துணி தான் போட்டுருக்காங்க.
அவர் திந்த போட்டிருக்காங்க. மேலே போட்டிருக்கீங்களா? மேலே போட்டிருக்காங்க. ஏ தள்ளி விட்டுறாதீ பழைய.
அவங்க ஆப்போசிட் போட்டுருப்பாங்க, அதெல்லாம் கட்டு. மேலையும் போடல. இன்னைக்கு போடல, மழை வரல எடுத்துட்டாங்க.
இங்கே யாரும் போடல. மழை வர வர மாதிரி தாங்க இருக்கு. ஆமாம், ஆள் எப்படி போடுறதுக்கு இங்கே போட்டிருக்காங்களா? இங்கே இல்லையே. ஆப்போசிட் வீடு இல்லைங்க. நான் இன்னொரு சைடு போகும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த அந்த இடத்துல எப்படி வந்து துணி காய போகிற இடத்துல இருந்துச்சுன்னு. இதான் ரயில்வே ட்ராக்கு, எல்ஆர்டி. இல்லாட்டினா ஒரு சின்ன ட்ரெயின், சின்ன சின்ன ட்ரெயின் வண்டி மாதிரி போகுங்க. இதான் வருது பாருங்க. இது வந்து எல்ஆர்டிமாங்க. என்னவா ஹலோ
வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு காஃபி கொண்டு வர மீன் குழம்பு லேட் ஆகிட்டு.
அப்படியா? சரி, ஓகே பை. நல்லா சுவையான மீன் குழம்பு கொதிக்க கொதிக்க ஆயிட்டு இருக்கு. நாம அதுக்கப்புறம் ரெடி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்க, இந்த மாதிரி நல்லா தள்ள புள்ள தள்ள புள்ளன்னு கொதிச்சு வரணும். நெக்ஸ்ட்டு நம்ம மீனை எடுத்து ஒவ்வொன்றாக போட்டு விடவும்.
மீனை போட்டு மிக்ஸ் பண்ணி விடக்கூடாது. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணவும் கூடாது. கொஞ்சம் ஸ்பீடா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடணும். கரெக்டாங்க?
இன்னொரு டைம் கொதிக்கணும்.
2 நிமிஷம் கொதிக்க விடணும். மறுபடியும் ஸ்லோ பண்ணிட்டு 3 நிமிஷம் கொதிக்க விடணும்.
மீன் கிளறக்கூடாது.
ஆமா, மிக்ஸ் பண்ணவே கூடாது. தேங்காய் அப்படியே அழகா ஊத்துங்க மேலால. ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி தலையும் மிளகாப்பிலே போட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான மீன் குழம்பு ரெடி.
ரெடி. உனக்கு இல்லை, எனக்கு என் பொண்ணுக்கு மட்டும்தான்.
நான் நாளைக்கு சாப்பிடுவேனே. க்ளோஸ் பண்ணி வச்சுட்டுங்க. 2 நிமிஷம் ஸ்பீடா வச்சு கொதிக்க விடணும். மறுபடியும் 3 நிமிஷம் ஸ்லோவா வச்சு கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். இப்போ நீங்கள் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்லுங்க.
சரி, ஓகே. ரெடி ஆனதுக்கப்புறம் மறுபடியும் உங்ககிட்ட காட்டுறேன்.
பாருங்க,
ஆஹா,
செமையா இருக்கா?
சூப்பராக இருக்குது. நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட போகிறேன்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோம். பாருங்க, எப்படியே அழுவாப்புல எடுத்து பிளேட்டில் வைத்து
ஆஹா, போ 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 போ, சாப்பிட்டு வைக்கிறேன், சாப்பிட்டு வைக்கிறேன்.
ஓகே, இன்னொரு பீஸ் போட்டா
போ போ, சாப்பிட்டு வைக்கிறேன்.
ஜஸ்ட் டேஸ்ட் பண்ணுங்கிறீங்களா?
ஆமாம்,
ஏங்க அங்கவே சாப்பிடுங்க, சோஃபால உட்காந்து.
பிடிங்கிருவோம்.
அதுதான் நிறைய செஞ்சிருக்கலாம். அப்புறம் என்ன?
ஃபஸ்ட்டு டேஸ்ட் நான் தான் சாப்பிடுவேன்.
இருங்க இருங்க, ஸ்லோவா.
ம் ம் உப்பு மட்டும் பத்தல.
நான் வந்து உப்பு பார்த்துட்டு போகலாம்னு சொன்னேன்ல.
போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பராக இருக்குது.
சாப்பிடுங்க ஒரு வாய். பொறுமையாக சாப்பிடுங்க, ஒன்றும் அவசரம்.
சுடுது.
ம்,
செம.
உண்மையாக நல்லா இருக்கா?
ஆஹா, இன்னைக்கே ஒரு சூப்பராக இருக்குது. நாளைக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்.
வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும்.
வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும்.
ம்,
மீன் துண்டு தான். ம் ம் முள்ளு கம்மியாக இந்த மீன்ல.
சரி, ஓகே.
நீங்களும் இதே மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. சாப்பாடு கொதிக்க கொதிக்க இருக்கு, குழம்பு கொதிக்க கொதிக்க இருக்கு, மீன் கொதிக்க கொதிக்க இருக்கு, எல்லாமே.
சரி, அப்புறம் சாப்பிடுங்க வைங்க.
சரிங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
காரெல்லாம் கரெக்டாக இருக்கா?
எல்லாம் சூப்பராக இருக்கு, உப்பு மட்டும்தான்.
ஓகே.
அது பிரச்சனை இல்லை.
ம்.
ஆஹா, இங்க பாரு. ம்.
ஓகே, இந்த வீடியோ சமைச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் MahiRanjani பாய்.
பாய்ங்க பாய்ங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் பேசுறேன் உங்ககிட்ட.
ஓகேங்க.